வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி 10ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் என்ன மலர் மருந்து எடுத்துக்கணும்னா, 10ஆம் தேதின்னு பார்த்தீங்கன்னா 10 பக்கத்தில் 1 போட்டு 0 பூஜ்ஜியத்தை எடுத்துருங்க. 1, அதாவது 1ஆம் தேதிக்கு இருக்க மாதிரி தான் 1ன்ற ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா தலைமை ஸ்தானம் வகிக்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க. பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் குடும்பத்திலேயாவது ஒரு தலைமை பதவியில் இருப்பாங்க. 4 ஃப்ரெண்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் முதல்ல இருப்பாங்க. ஆக மொத்தம் தலைமை வகிக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அது சிம்ம ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது, ஏன்னா ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தலைமை ஸ்தானம் வந்து தந்தை ஸ்தானம். தந்தை ஸ்தானம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அதில் சூரியன் தான் அதிபதி. ஏன்னா சூரியன் தான் தந்தை கிரகத்துக்கு சொல்லுவாங்க. அப்போ 10ஆம் தேதியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த தகுதி நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கும். அந்த தகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் எங்கேயும் போய் நீச்சம் ஆயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வந்து அவர்களுடைய நேர்மறை சக்தி மேலே வர்றதுக்காக, ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வந்து வாழ்க்கையில் முன்னேறத்துக்காக மலர் மருந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஏன் இவங்களுக்கு வந்து வெர்பைன் அப்படின்ற மருந்து கொடுக்கலாம். ஏன் கொடுக்கலான்னா தலைமை ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை வந்து நேரமே இல்லை, நேரமின்மை பற்றியே சொல்லுவாங்க. எங்கப்பா ஃபுல்லாக வேலை இருக்குது, எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லி நேரமின்மை பற்றி சொல்லுவாங்க. அதனால் வெர்வைன் கொடுக்குறோம். சூரியன் எங்கேயும் போய் நீச்சம் ஆயிடுச்சுன்னா கஷ்டப்படுவாங்க. அதனால் சென்டாரியும் வெர்வைனும் சேர்ந்து கொடுப்பதனால இவங்களோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் அடையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.